ஓம் நமோ வெங்கடேஷாயா. தேவாதி தேவன் ஸ்ரீயப்பதியான திருவேங்கடமுடையான் வைகுண்டத்தை விடுத்து பூலோகத்திற்கு அனுகிரகம் பண்ண அந்த வானவர்களும் பகவானை எளிதில் அணுகும் வகையில, பூலோகத்து பக்தாளும் சுவாமியை அணுகும் வகையில திருமலையில நடுப்புற சுவாமி நின்றுட்டார். அங்கேயும் பல லட்சம் கோடி பக்தர்கள் பெருமாளை போய் சேவிக்கிறார். அங்க போனா ஒண்ணு உறுதி, அவன் நம்மளை கடாட்சிச்சுடுறான், அவன் நம்மளை பார்த்துடுறான். அங்க இருந்தும் பகவானுக்கு திருப்பியும் போய் அனுகிரகம் பண்ணணும், எல்லாருக்கும் காட்சி கொடுக்கணும்னு சுவாமிக்கு ஆசை வந்துருத்தோ என்னவோ, இந்த கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாஜலபதி நகர்ல பெருமாள் அப்படியே வந்துட்டார். சாட்சாத் அப்படியே பெருமாள் எழுந்தருளியிருக்கார். இன்றைய தினம் மார்கழி திருவோண நட்சத்திரம். பச்சை நிறத்துல பட்டு உடுத்தியுண்டு சுவர்ண கவசம் சாத்திண்டு அதிகாலையில திருப்பள்ளி எழுச்சி விசேஷ ஆராதனங்கள், உஷட்கால ஆராதனங்கள்லாம் சுவாமிக்கு பக்தி ஸ்ரத்தையா சேவித்து பெருமாளுக்கு கங்காளம் நிறைய 100 லிட்டருக்கும் மேல பால் அபிஷேகம் சுவாமி பண்ணிண்டார் லோகக்ஷேமத்திற்காக. அபிஷேகங்கள்லாம் பூர்த்தியாகி பூர்ண சுவர்ண கவசம் திருமேனில சாத்திண்டு சுவாமி சாட்சாத் மன்மத மன்மதகா என்ற இதற்கிணங்க அப்படியே லட்டுவா வந்து வரமாக இங்க நமக்காக எழுந்தருளியிருக்கார். குலதெய்வமான திருவேங்கடமுடையான் உத்தியோகம், உயர்ந்த பதவி, சத்புத்திர பாக்கியம், விவாகம், எண்ணற்ற பிரார்த்தனை பெருமாள் திருவடியில கொண்டு சேர்த்தா அந்த காரியத்தை பெருமாள் நான்கு கரங்கள் கொண்டு நமக்கு நடத்தி கொடுக்கிறார். திருப்பதிக்கு வேண்டின்ற பிரார்த்தனையும் இங்க வந்து நிறைவேற்றுறது ரொம்ப விசேஷம். கல்யாண பாக்கியம் வேண்டி பெருமாளுக்கு கல்யாண பட்டு சாத்துறது இங்க முக்கிய பிரார்த்தனை. சந்தான பிராப்தி இணைக்கு வேண்டின்ற சுவாமிக்கு நவநீதம் சாத்துறது இங்க ரொம்ப விசேஷம். பிரதி குருவாரம் தோறும் நேத்திர சேவை, நிஜபாத சேவையில சுவாமி தரிசனம் நாம் செய்யலாம். வருகின்ற பிரம்மாண்டமான மகோத்சவம் வைபவம் வர்ற 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் வைகுண்ட ஏகாதசி. பெருமாள் வைரமுடியில ஜொலிப்பார். வாங்கோ சேவிக்கலாம் பெருமாளை. யாரெல்லாம் வந்து சேவிக்கிறாளோ அத்தனை பேரையும் பெருமாள் எப்படி ஜில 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 ஜிலன்னு தான் ஜொலிக்கிறாரோ அவாளையும் ஜொலிக்க செய்வார். வாங்கோ சேவிக்கலாம் கோவிந்தன. வெங்கடரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஆபத் பாந்தவா அநாத ரக்ஷகா திருவேங்கடநாதா வாசுதேவா கோவிந்தா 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 வெங்கடரமணா கோவிந்தா.